பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் நேற்று பெரம்பூர் பகுதியில் தான் வசிக்கும் வீட்டின் அருகே இருந்தபோது படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக 8 பேர் அண்ணாநகர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். பிரபல ரவுடியான ஆற்காட் சுரேஷ் கொலை வழக்கில் பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கூறுகிறார்கள். ஒரு கொலை வழக்கு தொடர்பாக எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு ஆற்காட் சுரேஷ் அவரது நண்பரான மாதவனுடன் பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதிக்கு உணவருந்த வந்தார். அப்போது ஆற்காட் சுரேஷை சூழ்ந்த மர்ம கும்பல் அவரை கொடூரமாக வெட்டி கொன்றது. இதனை தடுக்க முயன்றபோது மாதவனுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்தது. ஆற்காட் சுரேஷ் கொலை வழக்கில் அதிமுக பிரமுகரான ஜோகன் கென்னடி உள்ளிட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து காயமடைந்த மாதவன் பரோட்டா கடைக்கு சாப்பிட வந்தபோதுதான் கொலை செய்யப்பட்டார். ஆற்காட் சுரேஷ் கொலைக்கு மாதவன் சாட்சியாக இருந்ததால் அவரை கொன்றதாக கூறப்படுகிறது. ஆற்காட் சுரேஷ் வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் பின்னணியில் இருந்து செயல்பட்டதாகவும் இதனால் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் போலீசார் ஏற்கனவே எச்சரித்திருந்தனர். அதாவது ஆற்காட் சுரேஷ் உடலை அடக்கம் செய்தபோது அவரின் ஆதரவாளர்கள் உன் பிறந்த நாள் அவனின் இறந்த நாள் என்று சபதம் போட்டுள்ளனர். அதன்படி நேற்று ஆற்காட் சுரேஷின் பிறந்த நாளில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டுள்ளார். சரணடைந்த 8 பேரில் ஒருவர் ஆற்காட் சுரேஷின் தம்பி என்பதும் குறிப்பிடத்தக்கது.